அனைவருக்கும் வணக்கம் and welcome to Revi's Foodography. இன்னைக்கு நம்ம vlogல பார்க்க போகிற ரெசிபி மும்பை மஸ்த் டொமேட்டோ புலாவ். ஸோ இந்த ரெசிபி வந்து ரொம்ப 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 சிம்பிளான ஒரு ரெசிபி. வீட்டில் வந்து லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்தால் அதை வச்சு கூட இந்த ரெசிபி நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். சேம் டைம் ஈஸின்றதுனால வந்து ஃப்ளேவர்ஸ் கம்மி அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் இது. ஸோ இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடுவோம். நான் வந்து இங்கே குக்குடு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து 4 கப்ஸ் எடுத்திருக்கேன். லைக் நல்லா டைட்டாக பேக் பண்ண மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே வந்து 200 கிராம்ஸ் ஆஃப் பன்னீர் எடுத்திருக்கேன். நல்லா கியூப் கியூபாக வெட்டி வச்சிருக்கேன். ஸ்டோர் பாட் பன்னீர் அப்படிங்கிறதுனால நான் வந்து நல்லா ஒரு சுடு தண்ணியில் வந்து பன்னீரை போட்டு வச்சிருந்தேன். 2.5 tablespoon of oil, ginger garlic paste, அதாவது இஞ்சி பூண்டு விழுது, அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் வந்து நல்லா கியூப் கியூபாக வெட்டி வச்சிருக்கேன். தென் வந்து டொமேட்டோஸ் வந்து ஒரு 2 ஸ்மால் டொமேட்டோஸ் வந்து சின்ன சின்னதாக டைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஒரு ஸ்லிட் க்ரீன் சில்லி. ஸோ உங்களோட ஸ்பைசி லெவலுக்கு ஏற்ற மாதிரி க்ரீன் சில்லிஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 2 colour of bell peppers எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டுமே வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக வெட்டி எடுத்திருக்கேன். அண்ட் வந்து கொரியாண்டர் வந்து கார்னிஷ்க்கு, டொமேட்டோ கெச்சப் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். Salt as needed. Turmeric powder வந்து 1/4 teaspoon, Kashmiri red chilli powder 1.5 teaspoon, pav bhaji masala வந்து இங்கே நான் 2 டீஸ்பூன்ஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து இங்கே ஒரு 2.5 டீஸ்பூன் ஆஃப் கீ எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம குக் பண்ணிடலாம். ஸோ நான் இங்கே வந்து ஒரு லார்ஜ் சைஸ் வாக் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு நல்ல பெரிய ஒயிட் மவுத் உள்ள பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் ஃப்ளேம் வந்து மீடியம் டு ஹையில் வச்சுருக்கேன். இப்போது ஆயில் ஆட் பண்ணிப்போம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆனியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆனியன் நல்லா டிரான்ஸ்லூசன்ட் வர வரைக்கும் வதக்குங்க. ஸோ இப்போ டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டொமேட்டோஸ் வந்து முஷி ஆகணும்னு கிடையாது, லைட்டாக ஒரு ஸ்டர் கொடுத்தா போதும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம கெச்சப் ஆட் பண்ணிப்போம். இப்போ வந்து turmeric and red chilli powder add பண்ணிக்கிறேன். இப்போ பாவ் பஜ்ஜி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்லிட் பண்ண ஒரு க்ரீன் சில்லி அண்ட் இந்த பெல் பெப்பர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 1/2 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு கலரி ஒரு கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும். ஃப்ளேம் வந்து லோ டு மீடியமில் மாற்றிடுவோம். ஸோ இப்போ இந்த கிரேவி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நிமிஷம் கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த க்யூப் பண்ணியிருந்த பன்னீரையும் ஆட் பண்ணிடுறேன்.
ஸோ இப்போ இந்த மசாலாவோட ரா ஸ்மெல்லாம் கூட போயிடுச்சு. ஸோ லைட்டாக இந்த எண்ணெயும் பிரிய ஆரம்பிக்குது. ஆல்மோஸ்ட் இந்த மிக்சர் இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இந்த குக்ட் ரைஸ் வந்து நான் இதில் போட்டு பெரட்ட போகிறோம். ஸ்டாண்ட்ஸ் உடையாத மாதிரி பார்த்து கலருங்க. ஸோ ரைஸ் வந்து நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்த பெட்டர். ரைஸ் குக் பண்ணும்போது அதில் ஒரு 4 to 5 drops of oil விட்டுட்டு குக் பண்ணுங்க. அட் the same time ரொம்ப ஓவர் டன் இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு 90% குக் ஆகிற மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை வந்து கார்னிஷ் பண்ணி பிளேட்டிங் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த ஸ்பைசினஸ் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். அண்டில் then நன்றி, வணக்கம் ஃப்ரம் ரேவதி.